நம்ம கிச்சனில் என்னன்றது பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து நாட்டு புளிச்சக்கீரை தான் வாங்கி வச்சுருக்கோம். இது வந்து துவையல் அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு வச்சுருக்கோம்னா, காஞ்ச மிளகா வந்து ஒரு 12 வச்சுருக்கேன், தனியாக ஒரு புடி வச்சுருக்கேன், வெந்தயம் வந்து ஒரு துளி வச்சுருக்கேன், கடுகு ஒரு துளி, ஒரு ஸ்பூனு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூனு கடலப்பருப்பு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு. இதெல்லாமே நம்ம வறுத்துக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு வறுத்து எடுத்துடலாம். கீரையை நம்ம நல்லா அலசி எடுத்துக்கலாம். 2 வாட்டி 3 வாட்டி அலசிக்கலாம். இப்போ நம்ம வந்து கடாயை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம மிளகாயை மட்டும் கையில் எடுத்துட்டேன். இது மொத்தமாக எல்லாத்தையுமே வறுத்துடலாம். அப்படி எண்ணெயில் கொஞ்சம் ஃப்ரை ஆனோடனே இந்த மிளகாய் போட்டுக்கலாம். இந்த காஞ்ச மிளகாய் இது கூட போட்டுக்கலாம். நம்ம எண்ணெய் இல்லாமல் கீரை வதக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம அரிசி வச்ச கீரையை தண்ணி வடிய வச்சுருக்கோம் ஒரு பாத்திரத்தில், அதை எடுத்து இதில் போட்டுக்கலாம். இது நாட்டு புளிச்ச கீரை வந்து நமக்கு வள வளனே இருக்காது. இப்போ நம்ம வந்து ஒரு நிமிஷத்துக்கு மூடி வைக்கலாம். கீரை நல்லா உள்ளே போட்டோம். இப்போ வதங்கினோன்னா நமக்கு கம்மியாயிடும். இப்போ நம்ம கீரையை நல்லா பெரட்டி விட்டுறலாம். ஒரு சைடு வதங்கிச்சு நல்லா, இன்னொரு சைடும் கொஞ்சம் வதங்கட்டும். போட்டோம். கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம், தான் நல்லாயிருக்கும் அது. இப்போ நம்ம வந்து பொடியாக இடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடலாம். சூடோட மிக்சியில் போட முடியாது. ஏன்னா நாட்டு புளிச்ச கீரை வந்து நம்ம அரைக்க தான் முடியும், கடையெல்லாம் இல்லைன்னா. அந்த புளிச்ச கீரை நம்ம கடாயிலே மசிச்சுட்டே இருந்தால் மசிஞ்சிரும், இது மசியாதானா.
இதுவும் போயிட்டு அரைச்சிட்டு வந்துட்டோம் பொடியை.
இப்போ நம்ம வந்து இந்த பொடியை அரைச்சி வச்சுருக்கோம். அதில் இந்த புளிச்சக்கீரையும் சேர்த்துக்கலாம். இது வந்து கடையவே முடியாது, ரப்பர் மாரி இருக்கும் இந்த கீரை. அதனால் மிக்சியில் ஒரே ஓட்டு ஓட்டிட்டோம்னா சாஃப்டாகிடும். இப்போ வந்து ரெடி ஆகிட்டு புளிச்சக்கீரை தொகையில் அரைச்சாச்சு. இவ்வளோ தான் இதோட வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.